Anbu Magal channel பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் pimples வந்துருச்சுன்னா எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம், வராமலும் தடுக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய பேருக்கு pimples வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் டைம் pimple வந்துருச்சுன்னா அதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் க்ரீம் ஏதாவது வாங்கி அப்ளை பண்ணிடுறாங்க. அது தப்பு. அந்த தவறு இனிமேல் செய்யாதீங்க. ஈஸியான மெத்தடில் ஹோம்மேட் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி pimples வராமல் தடுக்கலாம் அப்படிங்கிறதையும், pimples வந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு pimple வராமல் தடுக்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். டவல், சோப்பு, பில்லோ இதெல்லாம் உங்களுக்குன்னு தனியாக செப்ரேட்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறத மற்றவங்களுக்கும் கொடுக்காதீங்க, மற்றவங்க யூஸ் பண்ணுறத நீங்களும் யூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக pimples வந்தவங்க டவல் வந்து ஃபேஸில் தொடச்சிட்டு நீங்களும் அதை ஃபேஸில் தொடச்சிங்கன்னா உங்களுக்கும் pimples வரும். அவங்க யூஸ் பண்ண சோப்பு நீங்கள் யூஸ் பண்ணாலும் pimples வரும். அவங்க பில்லோவில் வந்து கன்னத்தை வச்சு படுத்துட்ருக்கும் போது அதே பில்லோவில் நீங்களும் படுத்தீங்கன்னா உங்களுக்கும் pimples வரும். ஃபேஸை தொடச்சிட்டு தான் தலையை தோட்டணும். தலையை தோட்டிட்டு ஃபேஸை தொடச்சிங்கன்னா தலையில் இருக்கிற அழுக்கு, டேண்ட்ரஃப்லாம் ஃபேஸில் அப்ளை ஆகும். அப்போ pimples வர சான்ஸ் இருக்குது. தலையை தோட்டினதுக்கப்புறம் அந்த டவலை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸில் தொடச்சிக்கலாம். ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க க்ரீம் அப்ளை பண்ணக்கூடாது, ஜெல் யூஸ் பண்ணிக்கிட்டால் பெஸ்ட்டு. ஜெல்லுலேயே வந்து ஆலிவேரா அப்படி இல்லை லெமன், ஹனி அந்த மாதிரி ஃப்ளேவர் யூஸ் பண்ணிக்கலாம். நெகத்தை வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். நெகத்தில் அழுக்கு இருந்ததுன்னா ஃபேஸில் படும்போது கண்டிப்பாக pimples வரும். இப்போல்லாம் கேர்ள்ஸ் வந்து நீட்டாக நெயில் வளர்த்துட்டு அதில் டிசைன் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்க. pimples இருந்துச்சுன்னா அதை போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கிள்றது, அழுத்துறது இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது பிளாக் மார்க்காக மாறிடும். வெளியே போகும்போது காட்டன் துணியில் ஃபேஸை கவர் பண்ணிவிட்டு போகிறது நல்லது. டஸ்ட்டு, பொல்யூஷன் எதுவுமே ஃபேஸில் படாது. பொல்யூஷன்லாம் படுறதால ஃபேஸில் pimples வரும். வீட்டுக்கு வந்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நைட்டு படுக்கும் போதும் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு படுக்கிறது நல்லது. இதான் ஸ்கின் வந்து நல்லா ப்ரீத் பண்ணும். ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க ஆயில் ஐட்டம் அதிகமாக சாப்பிடும்போது ஃபேஸில் pimples வரும். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிற ஐட்டம் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. சிக்கன், நண்டு இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டமும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. செம்பு பாத்திரத்தில் ஃபஸ்ட் டேவே தண்ணியை ஊற்றி வச்சுட்டு மறுநாள் குடிச்சிங்க அப்படின்னா உடம்புக்கு இன்னும் ரொம்ப நல்லது. வெள்ளரிக்காய் முடிஞ்ச அளவுக்கு நிறைய சாப்பிடுங்க, அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. pimples வராது, ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும்.
வாட்டர்மெலன், லெமன் அந்த மாதிரி ஜூஸும் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதாவது வாட்டர் கண்டென்ட் உள்ளது அதிகமாக சாப்பிடணும். காய் வகைகளில் தண்ணி சத்து அதிகமாக உள்ள காய்கள் நிறைய சாப்பிடணும். சுரக்காயில் ரெண்டு வகை இருக்குது, குண்டு சுரக்காய், நீட்டு சுரக்காய் ரெண்டுமே சாப்பிடலாம். முள்ளங்கி இந்த மாதிரி தண்ணி சத்து அதிகமாக உள்ள காய்கள் சாப்பிடணும். டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கொத்து வேப்பிலையை மென்று சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா அரைச்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். நிலவேம்பையும் பொடியாக வாங்கி வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா pimples வராது. கற்றாழையில் நடுவில் இருக்க ஜெல்லை எடுத்து தண்ணியில் ஏழு முறை கழுவணும். அப்போ தான் அதில் உள்ள கசப்புத்தன்மை போகும். கழுவுன ஜெல்லை மோரில் கலந்து டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்புல உள்ள ஹீட்டும் குறையும், பிம்பிள்ஸும் வராது. pimples வந்துடுச்சுன்னா ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். ஜாதிக்காய் மல்லிகை கடை, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி இந்த மாதிரி சீவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட்டையில் கூட இழைச்சிக்கலாம். பால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எங்கே pimples வந்திருக்கோ அந்த இடத்துல தடவிட்டு அது காஞ்சதுக்கப்புறம் குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நார்மல் தண்ணியில் கூட வாஷ் பண்ணலாம். செஞ்சிங்கன்னா pimples வந்து போயிடும். பட்டையை பவுட்ரு ஆக்கிட்டு தேனில் மிக்ஸ் பண்ணி பிம்பிள் இருக்கிற இடத்துல மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு காஞ்சதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா பிம்பிள் வந்து போயிடும். நாமக்கட்டியை கல்லில் இழைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி இழைச்சிக்கோங்க. பிம்பிள் இருக்கிற இடத்துல தடவிட்டு காஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள், பிம்பிள் மறைஞ்சிரும். வீக்கம் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த டிப் ட்ரை பண்ணலாம். ஆலோவேரா ஜெல்லை எடுத்துகிட்டு பிம்பிள் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு காஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள், பிம்பிள் மறைஞ்சிரும். இந்த மெத்தட் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கடலை மாவு கடலை மாவை வந்து வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க. கடையில் வாங்கினதை யூஸ் பண்ணாதீங்க. கடலை மாவு கொஞ்சம், கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம், ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா தயிர், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பிம்பிள் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு காஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். பிம்பிள் வந்து மறைஞ்சிரும். உங்களுக்கு pimples வந்துடுச்சுன்னா இதில் ஏதாவது ஒரு மெத்தடை சூஸ் பண்ணி டெய்லி ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. ரெண்டு நாளில் ஒரு நாளில் ரிசல்ட் வந்துரும்னா அப்படி கிடையாது. உங்களோட பிம்பிள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் ரிசல்ட் வரும். ஆனால் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒன் வீக்கில் கண்டிப்பாக உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். அடிக்கடி ஐஸ் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஐஸ் க்யூபை பாலித்தீன் பேப்பர் அப்படி இல்லைன்னா காட்டன் துணியில் வச்சு ஃபேஸில் வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கிட்டே வாங்க. சீக்கிரத்தில் pimples வந்து மறைஞ்சிரும். ஃபேஸ்க்கு கொஞ்சம் சில்னஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா pimples வந்து வராது. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.